வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு செம்ம விஷயத்தை பார்க்க போறோம். நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, எங்கேயோ கலிபோர்னியால இருக்கிற சர்வர்ல வச்சிருக்கிற ஒரு 4K படம் எப்படி லண்டன்லயோ இல்ல நம்ம ஊர்லயோ உங்க போன்ல ஒரு செகண்ட் கூட டிலே இல்லாம பஃபர் ஆகாம ப்ளே ஆகுதுங்க? உண்மையில அது கலிபோர்னியால இருந்து நேரடியா வர்றது இல்லையா?
அப்படியா?
ஆமா, அது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு லோக்கல் கிச்சன் மாதிரி இடத்துல இருந்து வருதாம். இதுக்கு பேர் தான் உள்ளடக்க விநியோக வலையமைப்பு, அதாவது கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க், CDN. இத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
ஆமா, ரொம்ப கரெக்ட். இந்த CDN அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யுது, ஏன் இது இவ்ளோ முக்கியம், ஒருவேளை இது இல்லைன்னா என்ன ஆகுங்கிறத கொஞ்சம் சுருக்கமா ஆனா தெளிவா பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல பிரச்சனையை புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய சினிமா கம்பெனி இருக்குன்னு வச்சுப்போமே, ஸ்ட்ரீம் பீஸான்னு பேர் வச்சுக்கலாம்.
சரி.
அவங்களுக்கு ஒரே ஒரு மெயின் கம்ப்யூட்டர், அதாவது ஆரிஜின் சர்வர் மட்டும் நியூயார்க்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லா படத்தோட மாஸ்டர் காப்பியும் அங்கதான் இருக்கு. இப்போ நீங்க சென்னையில இருந்து ஒரு படம் பாக்குறீங்கன்னா உங்க ரிக்வெஸ்ட் நியூயார்க் போகணும்.
ஆமா.
அங்கிருந்து படம் உங்க போனுக்கு வர்றதுக்குள்ள ரொம்ப நேரம் எடுக்கும் இல்லையா?
நிச்சயமா. அதுக்கு பேரு தான் தாமதம், லேட்டன்சின்னு சொல்வோம்.
அதனால தான் படம் நின்னு நின்னு வருது. அதுதான் பஃபரிங்.
அதேதான் பஃபரிங். உலக அளவுல இது சரிப்பட்டு வராது பாருங்க. ஒரே சர்வர்ல இருந்து லட்சக்கணக்கான பேர் பார்த்தா எப்படி?
ஆமா, சர்வர் தாங்காது.
இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் CDN. இது ஒரே ஒரு பெரிய சர்வர் கிடையாது. இது உலகம் முழுக்க பரவி இருக்கிற ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன சர்வர்களோட ஒரு பெரிய நெட்வொர்க்.
ஆயிரக்கணக்கானதா?
ஆமாம். இந்த சின்ன சர்வர்களுக்கு பேரு எட்ஜ் சர்வர் அல்லது கேஷஸ். இதையெல்லாம் முக்கியமான நகரங்கள்ல நீங்க இருக்கிற இடத்துக்கு ரொம்ப பக்கத்துல வச்சிருப்பாங்க.
ஓஹோ, வீட்டு பக்கத்துல ஒரு சர்வர். செம்ம இல்ல? சரி, இது எப்படி வேலை செய்யுது? ரெண்டு முக்கிய விஷயம் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, ரெண்டு முக்கிய விஷயம். கேஷிங், அப்புறம் ஸ்மார்ட் ரவுட்டிங்.
கேஷிங், கேச்சிங்.
ஆமா, கேச்சிங். அதாவது எந்த படம் அதிகமா பார்க்கப்படும்னு CDN ஓரளவு கணிக்கும். உதாரணமா ஒரு புதுசா வந்து ஹிட் படம்னு வச்சுக்கோங்க.
சரி.
அதோட நகல, அதாவது காப்பிய, அந்த ஒரிஜின் சர்வர்ல இருந்து உலகம் முழுக்க இருக்கிற பல எட்ஜ் சர்வர்களுக்கு நீங்க பாக்குறதுக்கு முன்னாடியே அனுப்பிடும்.
ஓ, நாம கேக்குறதுக்கு முன்னாடியே வா.
ஆமா, இப்படி காப்பிய பக்கத்துல இருக்கிற சர்வர்ல சேமிக்கிறதுக்கு பேரு தான் கேஷிங்.
சூப்பர். சரி, அடுத்தது சொன்னீங்க ஸ்மார்ட் ரூட்டிங், அது என்ன?
ஸ்மார்ட் ரவுட்டிங் இது ரொம்ப முக்கியம். நீங்க ப்ளே பட்டனை அமுக்குன உடனே உங்க ரிக்வெஸ்ட் நேரா நியூயார்க்ல இருக்கிற ஆரிஜின் சர்வருக்கு போகாது.
போகாது. அப்ப எங்க போகும்?
CDN system ரொம்ப புத்திசாலித்தனமா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற, அது மட்டும் இல்ல அந்த நேரத்துல ரொம்ப ஃபாஸ்டா ரெஸ்பாண்ட் பண்ற அந்த படத்தோட காப்பிய கேஷ் பண்ணி வச்சிருக்கிற எட்ஜ் சர்வர் ஏதுன்னு கண்டுபிடிக்கும்.
ஓஹோ.
கண்டுபிடிச்சு அதுல இருந்து வீடியோவை உங்களுக்கு அனுப்பும்.
அடட, அதனால தான் டேட்டா டிராவல் பண்ற தூரம் கம்மியாகி லேட்டன்சி குறையுது, பஃபரிங் இல்லாம வீடியோ உடனே 4K தரத்துல கூட ப்ளே ஆகுது. புரியுது.
கரெக்ட், சரியா சொன்னீங்க.
இது முன்னாடியே கேஷ் பண்ண முடியற படங்களுக்கு சரி. ஆனா இப்போ லைவ் ஸ்ட்ரீம் பண்றாங்க இல்ல, கிரிக்கெட் மேட்ச் மாதிரி?
ஆமா ஆமா.
அதுக்கு எப்படி? அங்கத்தும் கேஷ் பண்ண முடியாது, ஒவ்வொரு செகண்டும் புதுசா வருமே.
ரொம்ப நல்ல கேள்வி. அங்கதான் CDN-ஓட உண்மையான சவாலே இருக்கு.
அப்போ
அங்க வந்து அந்த லைவ் ஃபீட, அதாவது நேரலை சிக்னலை உடனுக்குடனே வாங்கி உலகம் பூரா இருக்கிற ஆயிரக்கணக்கான எட்ஜ் சர்வர்களுக்கு ஒரே நேரத்துல கொஞ்சம் கூட டிலே இல்லாம பிரிச்சு அனுப்பணும்.
அடேங்கப்பா.
அங்கேன்னு தான் அந்தந்த பகுதி மக்களுக்கு போகும். CDN இல்லைன்னா ஒரு பெரிய மேட்ச் நடக்கும்போது வர்ற கோடிக்கணக்கான ரெக்வெஸ்ட அந்த ஒரே ஒரு ஆரிஜின் சர்வர் மட்டும் தாங்கவே தாங்காது. சிஸ்டம் மொத்தமா சோக்காயிடும்.
ஓ my God, அப்ப லைவ் பார்க்கவே முடியாதா?
ரொம்ப கஷ்டம். அதனால தான் லைவ் ஸ்ட்ரீம்க்கு CDN இன்னும் முக்கியம். ஒரு சின்ன டிலே கூட இல்லாம பாத்துக்கணும்.
சுருக்கமா சொன்னா CDNங்கிறது உலகம் முழுக்க இருக்கிற எட்ஜ் சர்வர்கள்ல பாப்புலரான ஃபைல்ஸோட காப்பியை கேஷ் பண்ணி வைக்கிற ஒரு நெட்வொர்க்.
ஆமா.
நீங்க ரெக்வெஸ்ட் பண்ணும்போது உங்க ரெக்வெஸ்ட்டை ஸ்மார்ட்டா ரவுட் பண்ணி உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற வேகமான சர்வர்ல இருந்து டேட்டாவை அனுப்பி லேட்டன்சியை குறைச்சி பஃபரிங் இல்லாம உடனே பார்க்க வைக்குது.
பர்ஃபெக்ட்.
இது வெறும் வீடியோக்கு மட்டும் இல்ல போல இருக்க. வெப்சைட் வேகமா லோட் ஆகுறது, பெரிய கேம் ஃபைல் டவுன்லோட் பண்றது, இதுக்கெல்லாம் கூடவா?
நிச்சயமா. இன்னைக்கு நாம அனுபவிக்கிற இந்த வேகமான இன்டர்நெட் உலகத்துக்கு CDN ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆனா மிக மிக முக்கியமான ஒரு அஸ்திவாரம்னே சொல்லலாம். இதுதான் ஒரு கான்டென்ட் அது எங்க கிரியேட் ஆனாலும் சரி, அதை உலக அளவுல ஒரு உடனடி அனுபவமா மாத்துது. அடுத்த முறை நீங்க கோடிக்கணக்கான பேரோட சேர்ந்து ஒரு லைவ் கிரிக்கெட் மேட்ச் பஃபர் ஆகாம பார்க்கும்போது யோசிச்சு பாருங்க.
ஆமா.
அது வெறும் பிராட்காஸ்ட் இல்ல, அதுக்கு பின்னால ஒரு பயங்கரமா கோஆர்டினேட்டடான ஒரு குளோபல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆபரேஷன் நடக்குது. நம்ம சும்மா ஒரு பட்டனை தட்டுறோம், ஆனா பின்னால இவ்ளோ பெரிய சிஸ்டம் நமக்காக வேலை செய்யுது.
நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு.
இந்த டெக்னாலஜி இது மாதிரி இன்னும் என்னென்ன விஷயங்களை சாத்தியமாக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்களேன்.